ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி.
என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன்னை ஏமாற்றிய உறவு இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறது என்பதை உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு தெரியப்படுத்தப் போகிறேன். இதற்கான காரணம் என்னவென்று தெரியுமா? ஏமாற்றியவர்களை இந்த அப்பன் சந்தோஷமாக வாழ வைத்திருப்பதாக நீ சொன்னாய் அல்லவா? நீ மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் கஷ்டங்களை அனுபவித்து கொண்டிருப்பதாகவும் என்னிடத்திலே வந்து கண்ணீர் விட்டு புலம்பினாய் அல்லவா? அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் ஒருவருக்கு நம்பிக்கையை கொடுத்து ஏமாற்றிவிட்டு அதன் பிறகு யாரும் இங்கு நல்லபடியாக வாழ்ந்துவிட முடியாது. உன்னுடைய இந்த வாழ்க்கையில் நீ இதுவரை நல்லவற்றைத்தான் செய்து கொண்டிருக்கிறாய். நல்ல எண்ணங்களோடு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்து கொண்டிருக்கிறாய். அப்பேற்பட்ட உன்னை ஒருவர் ஏமாற்றிவிட்டு செல்கிறார்கள் என்றால் அதற்கான இழப்பு உனக்கு அல்ல, அவர்களுக்குத்தான் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரை என்னை ஏமாற்றிய உறவுகளை இன்னும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்பனே, அவர்களை நீதான் நன்றாக வாழ வைத்து கொண்டிருக்கிறாயா என்று என்னிடத்திலே கோபம் கொண்டாயல்லவா? என் அன்பு குழந்தையே, அன்று உன்னை நம்ப வைத்து ஏமாற்றிய உறவிற்கு இந்த தண்டனையைத்தான் காலம் கொடுத்திருக்கிறது. அதை நீ கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மிக பெரிய தண்டனை என்பதை நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய். என் செல்ல குழந்தையே, உன்னை ஏமாற்றிய அந்த உறவிற்கு என்ன நடந்தது என்று சொல்கிறேன். நீ பொறுமையாக கேட்க வேண்டும். உன்னை இந்த வாழ்க்கையில் எப்படி நம்ப வைத்து ஏமாற்றி மரண வழியில் துடிக்க வைத்தார்களோ அதைவிட மிக பெரிய மரண வழியில் இப்பொழுது அவர்கள் துடித்து கொண்டிருக்கிறார்கள். அது எப்படி சாத்தியமானது அப்பனே என்று நீ என்னிடத்தில் கேட்கலாம். என் அன்பு குழந்தையே, கர்ம வினை என்பது நிச்சயமாக எவரையும் விட்டு விடாது. அது நல்ல விஷயமாக இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமாக இருந்தாலும் சரி. ஒருவர் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட விஷயத்தை எல்லாம் செய்தார்களோ அதைவிட பல மடங்கு கர்ம வினைகள் அவர்களுக்கு அவர்களின் வாழ்க்கையில் திரும்ப வரும். உன்னை ஏமாற்றிய உறவானது சில நபரின் தேவையற்ற பேச்சுக்களை கேட்டு உன்னை அலட்சியப்படுத்தியும் தேவையற்ற செயல்களை செய்தும் நாகரிகமற்ற வார்த்தைகளை பேசி உன்னுடைய நல்ல உள்ளத்தை கண்ணாடி உடைப்பது போல உடைத்தார்கள் அல்லவா? இப்பொழுது உன் உறவின் மனதையும் ஒருவர் பல கண்ணாடிகளை உடைப்பது போல சில்லு சில்லாக உடைத்து எறிந்து விட்டார். இப்போதுதான் உன் உறவிற்கு இதுவெல்லாம் புரிந்திருக்கிறது. நாமும் ஒருவரை அன்று அப்படித்தானே ஏமாற்றினோம், ஒருவருக்கு காயங்களை கொடுத்தோம், அன்று அவர் எப்படியெல்லாம் இந்த கஷ்டங்களை அனுபவித்தார்களோ அதே போல கஷ்டம் இன்று என்னுடைய வாழ்க்கையிலுமே வந்து விட்டதே. இப்படிப்பட்ட கஷ்டத்தை எல்லாம் அனுபவித்ததற்கு பதிலாக வாழ்வதை விட மரணமே மேலென்று அவர்களுக்கு என்ன தோன்றிவிட்டது. அப்பேற்பட்ட பரிதாப மனநிலையில்தான் அந்த உறவானது அங்கே அழுது கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையிலும் அவர்கள் உன்னை நினைத்து ஏன் அழுகிறார்கள் என்றால், உன்னை எப்படி ஏமாற்றினார்களோ அதைவிட பல மடங்கு தண்டனையை இப்பொழுது அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை ஏமாற்றிவிட்டு சென்ற நேரத்தில் தொடக்கத்தில் அவர்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாகத்தான் இருந்தது. அங்கே ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டமும் குதூகலமும் அன்று துள்ளி குதித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் நீதிக்கு கிடைத்த பரிசு, உன்னுடைய கண்ணீருக்கு கிடைத்த பரிசு இப்பொழுது அவர்கள் வாழ்க்கையில் அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, நீ என்னிடத்தில் முதலில் கோபித்து கொண்டாயல்லவா? உன்னுடைய கோபத்திலும் ஒரு நியாயம் இருக்கத்தான் செய்கிறது. ஏனென்றால் நான் உன்னை அப்பொழுதே கொஞ்ச காலம் நீ பொறுமையாக இரு என்று சொல்லியதன் காரணமும் இப்பொழுது உனக்கு புரிந்திருக்கும் அல்லவா? இந்த அப்பன் எப்பொழுதுமே என்னுடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் செய்கின்ற தவறிலிருந்து திருத்திக் கொள்வதற்கு சிறு கால அவகாசத்தை கொடுப்பேன். யாரெல்லாம் அவர்களின் தவறுகளை திருத்திக் கொள்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை சிறிது காலம் கஷ்டங்களை கொடுத்தாலும் பிறகு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். ஆனால் தன்னுடைய தவறுகளை திருத்திக் கொள்ளாமல் வேண்டுமென்றே கஷ்டங்களை கொடுப்பவர்களுக்கு இந்த வாழ்க்கையானது சரியான பாடத்தை கற்பித்து கொடுக்கும். அவர்கள் அனுபவிக்கக்கூடிய துன்பங்களுக்கு அளவே இல்லாமல் போகும். அப்படிப்பட்ட ஒரு தண்டனையைத்தான் அவர்கள் இப்பொழுது அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இப்பொழுது மனம் திருந்தி உன்னை பற்றி அதிகமாக சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களிடத்தில் நாம் பேசலாமா, பேசக்கூடாதா? நாம் பேசினால் அவர்கள் நம்மிடத்தில் பேசுவார்களா அல்லது பேச மாட்டார்களா என்று அதிலும் பாதி குழப்பத்தோடும் கண்ணீரோடும் இருக்கின்றார்கள். உன்னை ஏமாற்றிய உறவுகள் இப்பொழுதுதான் உண்மையான அன்பு எது, போலியான அன்பு எது என்று உணர்ந்திருக்கிறார்கள். இன்னும் சில நாட்களில் கூட அவர்கள் உன்னிடத்திலே பேச நேரிடும். உன்னோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்று சொல்வதற்கு கூட அதிகமான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இப்பொழுது நீ என்ன முடிவு எடுக்கப் போகிறாய் என்று அதை இந்த கருப்பண்ணசாமி உன்னுடைய பொறுப்பிலே விட்டு விடுகிறேன். தங்கமே, நீ என்னிடத்தில் ஏதேனும் சொல்ல வேண்டும் என்று நீ நினைத்தாயானால் அதை உன்னுடைய வேண்டுதலாக என்னிடத்தில் வைத்தால் போதும். அதற்கான பதிலை கூடிய விரைவில் நான் உனக்கு கொடுத்து விடுவேன். உன்னுடைய வாழ்க்கையில் எது வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் உன் அப்பனிடத்தில் நீ சொல்லிவிட்டால் போதும், அதற்கான பதிலை உன் அப்பன் நிச்சயமாக உனக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன். என் அன்பு குழந்தையே, கூடிய விரைவில் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களும் திருப்பங்களும் நடக்கத்தான் போகிறது. இதுவரை உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ கண்ணீரையும் கஷ்டங்களையும் சிந்திவிட்டாய். இனிமேலும் நீ இழப்பதற்கு எதுவுமே இல்லை. என் தங்கமே, உன்னை ஏமாற்றிய உறவு மீண்டும் உன்னிடத்தில் வருகிறார்கள் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்படிப்பட்ட முடிவினை எடுக்க வேண்டும் என்று நீயாக சிந்தித்து நல்ல முடிவினை எடுக்க வேண்டும். ஏனென்றால் அவர்களால் இந்த வாழ்க்கையில் நீ எத்தனையோ அவமானங்களை எல்லாம் சந்தித்து விட்டாய். உன்னுடைய கனவுகளை எல்லாம் சுக்குநூறாக உடைத்தவர்கள் மீண்டும் உன்னை தேடி வரும்போது அவர்களுக்கு உன் வாழ்க்கையில் இடம் கொடுக்கலாமா வேண்டாமா என்பதையெல்லாம் நீதானே எடுக்க வேண்டும். உன்னுடைய முடிவு எதுவாக இருந்தாலும் உனக்கு நான் முழு சுதந்திரத்தை கொடுக்கிறேன். நீயாக சேர்ந்து வாழ விருப்பம் என்றாலும், உனக்கு சேர்ந்து வாழ விருப்பம் இல்லை என்றாலும், உன் அப்பன் உனக்கு ஏற்றது போல நல்ல சூழ்நிலைகளை ஏற்படுத்தி இனிமேலும் கஷ்டங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கையையும் நிம்மதியான எதிர்காலத்திற்கு உனக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நிச்சயமாக செய்து கொடுக்கப் போகிறேன். அதனால் நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம், எதை நினைத்தும் பயந்து நிற்க வேண்டாம். நீ உன் மனசாட்சியின்படி நல்ல முடிவினை எடுத்துவிட்டால் போதும். உன் அப்பன் உன்னோடு இருந்து உனக்கான அத்தனையும் சரி செய்து கொடுத்து உன்னை தாங்கி நிற்பேன் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.